Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர்.
இன்னும் ஏதாவது விஷயங்கள் இருந்தால் இந்த வீடியோக்குள்ள இன்னும் எந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ள மறக்காம பதிவு பண்ணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம பள்ளிப்பாளையம் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், பள்ளிப்பாளையம் பழைய காவிரி ஆற்று பாலத்துக்கு வந்திருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பாலம் வெறிச்சோடி இருக்குது. ஸோ என்ன காரணங்களை இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பால வேலைகள் இன்னும் என்ன அப்டேட்டான விஷயம் நடந்திருக்கு, மக்களோட கருத்துக்கள் என்ன, இது எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நம்ம பள்ளிப்பாளையத்திற்கு சார்ந்தவங்க வெளியூர் நிறைய இடங்கள் இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்கின்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த வீடியோ போட போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம் என்ன அப்டேட்டுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நான் சோழ நம்பர் தான் அனுப்பிச்சு விட்டேன். உடனே நீ வந்து நிக்கிற, நான் இங்க.
அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையத்தில் பால வேலைகள் நடந்துட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்கு. அதன் ஒரு பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையம் பழைய பாலம் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை கால்வாய் அமைக்கிறது, அப்புறம் சாலை விரிவாக்கம், இந்த பணிகள்லாம் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது வந்து போக்குவரத்து இடையூறு இருக்குது அப்படின்றக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த வழியாக வர வாகனங்கள் எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக வந்து லாக் பண்ணிட்டாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல்பாளையம் செக் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, அங்கேயே எல்லா வாகனமுமே டைவர்ட் பண்ணி விட்றாங்க. நம்ம பள்ளிப்பாளையம் புதுப்பாலத்தில் பாலத்தில் தான் இப்போ ஈரோட்டிலேருந்து வர்ற வண்டிகளும் சரி, திருச்செங்கோட்டிலேருந்து போகிற வண்டிகளும் சரி, ரெண்டுமே வந்து இப்போ போயிட்டு வந்துட்டு இருக்கு.
பள்ளிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா பாலம் வந்து வேலை நடைபெறுது. ரொம்ப மந்தமான நிலையில், ரொம்ப என்ன சொல்ல ஆமையோட மோ மோசமான வேகத்தில் வேலை நடைபெறுது. ஆரம்பிக்கப்பட்ட வேகம் இப்போ வந்து முடிக்கிற இதில் இல்லைங்க. அதாவது போன மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விடுமுறையாக இருந்தது, அதனால சிக்கல் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளி பள்ளி கல்லூரி இப்போ மா வாகனங்கள் வருது, பள்ளி குழந்தைகள் கல்லூரி வாகனங்கள் சேர்ந்தவங்க போகிறாங்க. இதுக்காக போகிறது பயணிகள் மக்களும் போகிறாங்க. இதனால் என்னென்னா விபத்துகள் வந்து அதிகமாக ஏற்படுது, நெரிசடி ஆகுது. இதெல்லாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போக்குவரத்து நெரிசலோட ஏற்பட்டுருது.
இன்னும் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, எங்க பாலம் எங்க இருந்துங்க ஸ்டார்ட் ஆகி எங்க இருந்துங்க முடியுதுன்னு சொல்லி அப்படி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையம் பழைய பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலத்துக்கும் புதிய பாலத்துக்கும் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் நாலு ரோடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீவா செட்டு, ஆலாம்பாளையம்னு சொல்லி, அதுக்கப்புறம் கோவிந்தம்பாளையம் அந்தாண்டா எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழ்காலனி இருக்குது பார்த்தீங்களா, கீழ்காலனி பாலத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஒரு அதிகபட்சம் ஒரு அரை கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அந்த அரை கிலோமீட்டர் இருக்கும்போது தான் இது வந்து பாலம் கீழே இறங்குது. நீங்கள் ஈரோட்லேருந்து வர்றவங்க நீங்கள் திருச்செங்கோடு நாமக்கல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே பள்ளிப்பாளையத்தில் எந்த வேலை அப்படி இல்லை, எந்த வேலையுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நேராக நீங்கள் இது மேலே ஏறினீங்கன்னா போதும், அப்படியே போய்க்கலாம். அநேகமாக ரெண்டு டு ஒரு மூணு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் மேம்பாலம் மட்டும். ஸோ அந்த அளவுக்கு தான் இப்போ இருக்குது. ஒருவேளை பள்ளிப்பாளையத்துக்கு கீழே எனக்கு வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் வரும்போது அந்த முன்னாடி இறக்கணும், இல்லை இங்கே ஏதாவது ஒரு கட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் முழுமையான ஐடியாக்கள் வந்து தெரியல. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து சதமான வேலைகள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஊரோட தோற்றமே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இங்கே நிறைய டிராபிக் போக்குவரத்து பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறது. மக்கள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி அதிருப்தியில் இருக்காங்க. பட் இருந்தாலும் இது வந்து தவிர்க்க முடியாதது அப்படிங்கிறனால வந்து தொடர்ந்து வேலைகள் நடந்துட்டு இருக்குது.
இதில் என் பேர் யோகேஷ். நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் தொழில் செஞ்சிட்டு இருக்கேன். இங்கே பால விரிவாக்க பணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷ காலமாக பணி நடந்துட்டு இருக்குது. நாங்களும் பணி முடிஞ்சோடனே ஒரு நல்ல வாழ்க்கை பிறந்துரும் அப்படின்னு சொல்லி நாங்களும் ரொம்ப எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இங்கே நேர்மாறாக தான் நடக்குது. ரெண்டு வருஷமாக கடுமையான இன்னலுக்கு மக்கள் ஆளாகிறாங்க. இங்கே இருக்கிற மொத்த கடைக்காரங்களுக்கு வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி போச்சு. சரி, பாலம் சீக்கிரம் கட்டி முடிச்சு திறந்து விட்டாங்க அப்படின்னா மக்களுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கும் ஒன்றும் வழிபாடு இருக்கிற மாதிரி தெரியல. இருபத்தி நாலு மணி நேரம் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக், டிராஃபிக், டிராஃபிக். இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் பயங்கர அல்லல் படுறாங்க. சரி, பாலம் தான் கட்டி முடிக்கிறாங்க, நமக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்திலிருந்து நீங்கள் ஆலாம்பாளையம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடோட அகலம் எட்டு அடி மட்டும்தான் இருக்கு. எட்டு அடி ஒன்பது அடியெல்லாம் இருக்கு. அந்த எட்டு அடி ஒன்பது அடி இருக்கும்போது முன்னாடி ஒரு இருபது டன் லாரியோ ஒரு மாட்டு வண்டியோ போச்சு அப்படின்னா பின்னாடி வண்டி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கொஞ்சம் சீக்கிரம் இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் மக்களை பிழைக்க வச்சா அரசாங்கத்துக்கும் நகராட்சிக்கும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதன் மூலியமா கேட்டுக்கிறோம்.
ஸோ மக்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா pallipalayam நாலு ரோடு பகுதிக்கு இப்போ வந்திருக்கோம். நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், நிறைய பேருந்துகள் வந்து இப்போ போயிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்தாண்ட இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா Pallipalayam to Erode, sorry Pallipalayam to Sankagiri Salem போகிற வண்டியெல்லாம் அந்தாண்ட போயிட்டு இருக்குது. இப்போ அந்தாண்ட ரோடு மொத்தமாக வந்து பிளாக் பண்ணிட்டனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் போயிட்டு இருக்குது வண்டிகள்லாம். ரொம்ப ஒரு முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரோடு எல்லாமே பக்கம் பக்கமாக இருக்கிற இடத்துல வாகனங்கள் விட்டதுனால நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா காலை நேரங்களிலும் சரி மாலை நேரங்களிலும் சரி அதிக அளவுக்கு டிராஃபிக் ஜாம்லாம் ஆகக்கூடிய ஏற்பாடு என்பது இருக்குது. இப்போ என்ன கரண்ட் சுச்சுவேஷன் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதமான வேலைகள் என்பது முடிஞ்சிருக்கு. இப்போ பர்டிகுலராக என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா மேலே வந்து வேலைகள் வந்து அப்படி மெல்ல மெல்ல பண்ணிக்கலாம், முதல்ல கீழே இருக்கிற பிரச்சனையை முடிச்சிடலான்ற அடிப்படையில் தான் இப்போ வேலைகள் போயிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப குறுகலான ரோடாக இருக்கு. ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ நம்ம சொல்லியிருக்கோம். முக்கியமான ஊர்களை இணைக்கக்கூடிய பகுதியாக வந்து நம்மளுடைய pallipalayam இருக்கிறனால வேற வழி இல்லாமல் இது இருக்கிற ரோட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டா போதும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து இப்போ வந்திருக்கிறாங்க. அநேகமா இந்த தீபாவளிக்குள்ள அதிகபட்சம் வேலைகள் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த சாலையோட ரொம்ப ஒரு டிராபேக்கான விஷயம், அதாவது ரொம்ப ஒரு மோசமான விஷயமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா ரோடே சுத்தமா இல்லைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இந்த ரோடு இருக்குன்னா அது ஒரே ஒரு பஸ் தான் போக முடியும். ஏற்ற மாதிரியோ அல்லது பக்கத்துலயோ எந்த வண்டியும் போக முடியாது. அதிகபட்சம் ஏழு டு ஒரு எட்டு அடி இல்லை பத்து அடிக்குள்ள தான் வண்டி வந்து இடம் இருக்கிற ஒரு ஏற்பாடு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவே இல்லை. நீங்கள் pallipalayam to Tiruchengode road பூராமே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா நிறைய இருந்திருக்கும். டூ வீலர் நிறுத்துறதுக்கான ஃபெசிலிட்டி இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ ரோடு அகலம் பண்ணியுமே பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வியாபாரம் பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய சூழல் இருக்குதுன்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்களாம் சொல்றாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்தோடைய ஒரு ஒரு யதார்த்த நிலை இதாக இருக்கு.
அந்த கம்பி பைப்புல எல்லாம் கம்பிகள்லாம் பாருங்க, நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த கம்பி கீழே எல்லாம் வந்து தடி கூட்டு நிறைய பேர் காலில் ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அதனால வந்து நாம வந்து இதையெல்லாம் கொஞ்சம் இவங்க இந்த பால கான்ட்ராக்டருங்க, இந்த ஏலம் எடுத்தவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து அதை சரியாக பார்க்கணுங்க. ரொம்ப இந்த தொழில், அதாவது ஜவுளி தொழில் வர்த்தகம் சார்ந்த ஊருங்கிறதுனால இந்த டூ வீலருக்கு வந்து அதிகமாக போக்குவரத்து இருக்குது. அவங்களுக்கு வந்து பெரிய சௌகரியம் பண்ணி கொடுக்கணுங்க. மெயின் அதுதான். அந்த டூ வீலருக்கு சௌகரியம் பண்ணி கொடுத்தாதான் இங்கே வர்த்தகம் நடக்கும். அது போக இந்த சில்லறை வர்த்தகம் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து இந்த pallipalayam பகுதியில் ஒரு இருபது முப்பது கடைக்கு அந்த பாலம் நடக்கிற இடத்துல எல்லாம் சில்லறை வர்த்தகம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரம் நீங்கள் வந்து அந்த கீழே போகிற சர்வீஸ் ரோடு, மற்றபடி இந்த சாக்கடை வசதி இதையெல்லாம் வந்து கண்டிப்பாக சீக்கிரம் சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா தான் கொஞ்சம் இந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, தொழில் சார்ந்தவங்களுக்கும் மற்ற வாகன ஓட்டுநர்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பு இல்லாமல் சுமூகமாக அன்றாட வாழ்க்கையை வந்து நம்ம நடத்துறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க.
ரொம்ப பேர் வந்து என்கிட்ட கேட்டது என்னென்னா, இப்போ கூட என் கூட வந்தபோது ஒரு ஆள் கூட கேட்டார் என்னன்னா, அண்ணா மேலே வந்து ஒரு வண்டி தான் போவோம், இல்லை ரெண்டு வண்டி போக முடியுமா டவுட்டு கேட்டார். ஸோ அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு ரோடு வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. ரெண்டு வண்டி தாராளமாக வரலாம் போகலாம். ஸோ இதுதான் அதனுடைய எத்திக்ஸாக நம்ம சொல்கிறோம். கரெக்டாக இந்த ரோடு எங்கே ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பள்ளிப்பாளையத்துலேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டிலேருந்து pallipalayam வர வழியில் பார்த்தீங்கன்னா கீழ்காலின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே ஏற்கனவே ஒரு பாலம் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த பாலத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா இந்த பாலம் அடுத்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நேராக வந்து ஈரோடு போகணும், பெருந்துறை போகணும், கோவை போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரூட் ஒரு சரியான சாய்ஸாக இருக்கும். வேறு எங்கேயுமே நீங்கள் இறங்க வேண்டியதில்லை. அழகாக நீங்கள் மேலே போனால் ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் pallipalayam தாண்டி ஈரோடு போயிடலாம். அதுக்கப்புறம் தான் மற்ற இடங்களுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். பாலம் வந்து ரொம்ப சின்னதாக வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு கீழே இருக்கிற பகுதிகள் ரொம்ப சின்னதாக இருக்குது, சுருங்கிருச்சு, இது இன்னும் நிறைய பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது எந்த மாதிரி நடக்க போகிறது இனிமேல் தான் தெரியும். ஏன்னா ஒரு வேலை நடக்கும்போதே நம்மளால் சில அனுமானங்களை கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ இதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இதுதான் இப்போ இருக்கிற ஒரு கரண்ட் சுச்சுவேஷனாக இருக்குது. ஏன்னா வெளியூரில் இருக்கிற நம்ம மக்களுக்கு நம்ம ஊர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை போடுறோம். அது இல்லாமல் ஒரு சில ட்ரோன் விஷுவல்லாம் கேட்டிருக்கோம், அதுவும் விரைவில் வர இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த இந்த வீடியோவில் நீங்கள் அதை பார்க்கலாம். இன்னும் அப்டேட்டான விஷயங்கள் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது புதுசாக தகவல் வேணும்னா மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.